M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், ஒரு பேசலாம். சார் வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் அமைவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பது போல தெரிகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக மூத்த தலைவர்களை எல்லாம் சந்திக்கிற அந்த காணொலி, அதாவது பொது நிகழ்ச்சியில சந்திக்கிற காணொலி வைரல் ஆயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அதிமுக பாஜக கூட்டணி அநேகமாக உறுதி என்று தான் நான் நம்புகிறேன். ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எடப்பாடியோட அணுகுமுறையில் ஒரு வித்தியாசம் தெரியுது. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக அவர் பிஜேபியோட உறவு இல்லைன்றதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வந்தார். ஆனால் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் ப்ரெஸ் மீட்டில் பிரதான எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி அப்படின்னு பிஜேபி கிஜேபி பற்றியெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, ஆறு மாதம் பொறுத்தான்ட்டார். வழக்கமாக இப்படி தான் வந்து கூட்டணிகள் உருவாகும். இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. காங்கிரஸும் அதிமுகவும் தொண்ணூத்தாறில் நரசிம்மராவ் ஜெயலலிதா கடைசி நாள் வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு போய் சேர்ந்தாங்க. அதோடு அது வாஷ் அவுட் ஆச்சு. மூப்பனார் வெளியில் போனார். காங்கிரஸ் தமிழ்நாட்டில் அதோட படுகுழுகி போச்சு. அந்த தப்பை இவங்க செய்ய மாட்டாங்க. இன்னும் ஒன் இயர் இருக்குது. அதுக்குள்ளே மக்கள் மனங்களை, அதிமுக தொண்டர்கள் மனங்களை மெல்ல மெல்ல மாத்திர வேலையில் அதிமுக இறங்கும். அதோட தொடர்ச்சி, அதோட ஆரம்பம் தான் நான் இதை பார்க்குறேன். அதே மாதிரி அதுக்கு பிறகு இப்போ சமீபத்தில் நேற்று ஒரு நிகழ்ச்சியில், திருமண நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர்களோட எடப்பாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கார். இதெல்லாம் மெல்ல மெல்ல மக்கள் மனங்களை, அதாவது அதிமுக தொண்டர்கள் மனங்களை மாற்றுவதற்கான ஒரு ஆரம்ப கட்ட வேலைன்னு தான் நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணிக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசம் என்று தான் நான் நம்புகிறேன்.
ம் இதுல அதிமுக பாஜக கூட்டணி அரசியல் ஏதோ சந்தர்ப்பவாதத்துல சூழலின் பேர்ல அமைதுன்னு வச்சுங்களேன். தனிப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கும் தனிப்பட்ட அண்ணாமலை அவர்களுக்கும் இந்த கூட்டணியில உடன்பாடு இருக்கும்.
அது ரெண்டாவது, அதை பற்றி கவலையே இல்லை. ரெண்டு கட்சிகள் ம அதெல்லாம் அது சரி பண்ணிப்பாங்க.
ஏன்னா இவங்க தான் ஹெட் நம்பர் ஒன்,
இப்போ பிரதான எதிரி திமுக, திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், தோக்கடிக்கணுன்றதுல அண்ணா திமுகவுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வேகம் வந்திருக்குது. பிஜேபி வெறி கொண்டு அலையுது. பிஜே எப்படியாவது திமுகவை அடுத்த ஆண்டு வீழ்த்தி விட வேண்டும். அதனால் வந்து ரெண்டு பேரும் இறங்கி தான் வருவாங்க. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நிர்பந்தத்தால் தான் இந்த கூட்டணிக்கு போகிறார்.
அரசியல் நிர்பந்தம்.
அரசியல் மிகப்பெரிய நிர்பந்தம். அதாவது பிஜேபியை பகைச்சிக்கிட்டு அவர் தொடர்ச்சியாக வேணாம், பிஜேபி கூட்டணி வேணான்னு தனியாக நின்னாலோ அல்லது விஜய் கூட போனாலோ அதற்கு மிகப்பெரிய அரசியல் விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். பிஜேபி அதை அனுமதிக்காது. எடப்பாடியை வந்து கண்டிப்பாக ஏற்கனவே அவருடைய நெருங்கிய உறவினர், அவருடைய மகனுடைய மாமனார் சம்பந்தி என்று நினைக்கிறேன், அவர் ஏற்கனவே ரேடாரில் இருக்கார், இடி ரேடாரில் இருக்கார். அமலாக்கத்துறையோட சோதனைகள்லாம் நடந்திருக்குது. அவர் பெரிய கான்ட்ராக்டர் கர்நாடகாவில், தமிழ்நாட்டிலலாம்.
ம்
ஆகவே அதில் குடும்ப உறவுகள் மூலமாக சுற்றி வளைக்கப்படக்கூடிய வேலை நடக்க ஆரம்பித்திருக்கிறது.
ப்ரெஷர் ஃபேமிலிக்குள்ளேருந்து வருதுன்னு நான் கேள்விப்படுறேன்.
ம்.
வெளியிலேருந்து வர ப்ரெஷரை தாங்க முடியும், ஃபேமிலிக்குள்ளேருந்து வந்ததுன்னா அவரால் தாங்க முடியாது. இவ்வளவு நாள் உறுதியாக இருந்த எடப்பாடி இப்போ இறுக்கம் தளர்ந்து பாஜக கூட்டணிக்கு சாதகமாக நிலைப்பாட்டை எடுக்க தொடங்கி இருக்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன்.
செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் நடந்த அந்த வேலுமணி அவர் அவர்களுடைய இல்ல ஃபங்க்ஷன்ல கூட எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பதை தவிர்த்து விட்டு சென்றிருக்கிறார். நிர்வாகிகள் கூட்டத்திலையும் எடப்பாடி பழனிசாமியும் அவரும் பேசவில்லை, வெளியேறிவிட்டார் ஒரு பாதியிலே அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வருது. இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க?
அது உட்கட்சி விவகாரம். அந்த அலையன்ஸுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குதா நான் பார்க்கல. பிஜேபி அதிமுக உறவுன்ற சப்ஜெக்ட் வேறு, செங்கோட்டையன் விஷயம் வேறு. செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது. செங்கோட்டையனால் எடப்பாடியை சேலஞ்சு பண்ண முடியும் நான் நம்பலை. செங்கோட்டையன் ஒரு பழைய ஆள், அவர் எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்தவர். எடப்பாடிக்கு சீனியர், அவர் சூப்பர் சீனியர்.
ம், ம்,
எடப்பாடிக்கு சூப்பர் சீனியர் செங்கோட்டையன், எம்ஜிஆர் காலத்து ஆள் அவர். அவரால் வந்து இன்னைக்கு எடப்பாடியை சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு கட்சிக்குள்ளே அவருக்கு செல்வாக்கு, ஆள் பலமோ பணபலமோ இருப்பதாக நான் நினைக்கவில்லை. அதனால் அது ஒரு எனக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே படலை. ஏன்னா செங்கோட்டையனுக்கு மேலே இன்னைக்கு வந்து வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. அதுவும் வேலுமணிலாம் வந்து பணத்திலே புரள்றவர். அவருடைய செல்வாக்கு என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். எடப்பாடியே வந்து இன்றைக்கி வேலுமணி தங்கமணியை மீறி போக முடியாது, அந்த அளவுக்கு வந்து ஆச்சு நிலைமை.
ம்,
ஆகவே செங்கோட்டையன் வந்து எடப்பாடியை சேலஞ்சு பண்ணுவார்லாம் நான் நம்பலை, அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம். ஒருவேளை அப்படி ஒரு முயற்சி நடந்தாலும் அது பயன் கொடுக்காது.
எப்படி?
செங்கோட்டையன் அவர்கள் இப்போ வெளியேறாரு அப்படின்ற பட்சத்துல பாஜக அவரை வச்சு முயற்சிக்கிறார்.
அவசியமே இல்லை. ஏன்னா எடப்பாடியே பாஜக சொல்கிறத கேட்கறதுன்னு முடிவு பண்ண பிறகு செங்கோட்டையன் எதுக்கு அவங்க பயன்படுத்தும்?
ம்.
அதுதான் சொன்னேன், செங்கோட்டையன் கண்டு ஆள் பலமோ படை பலமோ கிடையாது அவருக்கு. கட்சிக்குள்ளே ஒன்றும் பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது.
அந்த பகுதியில கூட இல்லையா?
நான் சொல்கிறத இல்லை இல்லை இதில் என்ன கவனிக்கணும், அந்த குறிப்பிட்ட பகுதியில் அவருக்கு ஏதோ கொஞ்சம் செல்வாக்கு இருக்கலாம், கட்சிக்குள்ளே என்ன செல்வாக்கு? மாநில அளவில் எடப்பாடியை சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு செங்கோட்டையனுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏங்க நாலு வருஷம் அவர் சிஎம்மாக இருந்தார். அப்போ யாருக்கு அதிகமான பொருளும் பணமும் ஆள் பலமும் சேர்ந்துருக்கும்?
ம்.
ஓபிஎஸ்ஆலே சேலஞ்சு பண்ண முடியல எடப்பாடியை, செங்கோட்டையன் எப்படி சேலஞ்ச் பண்ணும்?
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம், பத்து பத்து மாதம், ஒம்பது மாதம், ஒன்றரை வருஷம்னு சிஎம்மாக இருந்த ஓபிஎஸ்ஆலே ஒரு சேலஞ்ச் சேலஞ்ச் பண்ண முடியல.
இல்ல, செங்கோட்டையன் அவர்களுக்கு உள்ள இருக்கிற கொதிப்பு கட்சிக்குள்ள இருக்க நிறைய பேருக்கு இருக்கலாம் இல்லையா? அவங்க
இப்போ நீங்கள் உடனே மாறுறீங்க. செங்கோட்டையனோட செல்வாக்கை பற்றி பேசும்போது கட்சிக்குள்ளே இருக்க கொதிப்பை பற்றி பேசுகிறீங்க.
இல்ல, அவர்களா ஒரு கட்டத்துல அணி சேர மாட்டாங்களா?
அவசியமே இல்லை, எதுக்கு சேரணும்?
ம்.
இப்போ எடப்பாடி பிஜேபி அலையன்ஸுக்கு ஒத்துக்க மாட்டேன்றாருன்ற ஒரு காரணத்தால் தான் இன்றைக்கி அவருக்கு எதிராக இன்றைக்கி கலகம் வெடிக்குது.
ம்.
கட்சிக்குள்ளே தொண்ணூறு பர்சன்ட் அவருக்கு எதிராக இடைநிலை தலைவர், செகண்ட் ரேங்க் லீடர்ஸ் பூரா இன்றைக்கி எடப்பாடி கிட்ட வைக்கிற கோரிக்கை பிஜேபிக்கு அலையன்ஸ் வேணும்னு. எடப்பாடி அதை உறுதியாக மறுக்கிறார். இது வரைக்கும் நாளைக்கு என்ன பண்ணுவார்னு தெரியாது. இப்போ மாற ஆரம்பிச்சிருக்கார். நான் ஒப்புக்கொள்கிறேன், அவர் மாற ஆரம்பித்திருக்கிறார். அவரே பிடிமானம் தளர ஆரம்பித்திருக்கிறது. பிஜேபி கூட்டணிக்கு மெல்ல மெல்ல எடப்பாடி இறங்க ஆரம்பித்திருக்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
அதுதான் மெயின் கோரிக்கை பிஜேபிக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும். செங்கோட்டையன் விவகாரம் எங்கே வருது? அதிகபட்சம் செங்கோட்டையனுக்கு எடப்பாடிங்கிறது தனிப்பட்ட பகையாக வேணா இருக்கலாம்.
ம்.
அதில் எடப்பாடி முன்னால் செங்கோட்டையன் நிற்க முடியாதுன்னு நான்.
ம்.
அவர் ஜெயலலிதா பீரியட்லேயே ஓரம் கட்டப்பட்டவர்.
ம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அந்த அம்மா அவர் மந்திரியிலேருந்து தூக்கி போட்ட பிறகு அவர் நாலு வருஷம் மந்திரியாக இல்லாமல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் சீட்டு வாங்கி ஜெயலலிதா அமைச்சரவையில் பதினாறில் ஜெயலலிதா சிஎம்ஐ அமைச்சரவையில் செங்கோட்டையனுக்கு இடம் இல்லை. அதுக்கு பிறகு சசிகலா ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் தான் ஜெ பள்ளிக்கல்வித்துறையை ஜெயலலிதா சசிகலா கொடுத்துட்டு போனாங்க அவருக்கு, செங்கோட்டையனுக்கு.
சசிகலா அவர்கள் வந்து பள்ளிக்கல்வித்துறை.
ஏன்னா பன்னெண்டில் செங்கோட்டையன் மந்திரி சபையிலேருந்து தூக்குறதுக்கு காரணமே சசிகலா. அதை சரி பண்ணிட்டு போனாங்க அவங்க. அதுக்கு பிறகு நாலரை வருஷம் அவர் அமைதியாக இருந்தார் எடப்பாடி கிட்ட, எந்த பிரச்சனையும் பண்ணல, உங்களுக்கு தெரியும். இப்பயும் அவர் இந்த நாலு வருஷம் சைலண்டாக தான் இருந்தார். இந்த சமீப நாட்களாக ரெண்டு மாசமா ஏதோ பிரச்சனை ஓடுது. எனக்கு என்னமோ அது ஒரு பெரிய பிரச்சனைன்னு தோணலை. அவரை வச்சு இவங்க என்ன செய்வாங்கன்னு எனக்கு தெரியல, செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை.
ம்.
இரண்டாம் கட்ட தலைவர்களோட கோரிக்கைகளை எடப்பாடி ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் செங்கோட்டையனுக்கு எந்த ரோலுமே இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது.
வேலுமணி அவர்களை வைத்து கூட இந்த வியூகங்கள்லாம் பரவிட்டு இருந்தது, அதெல்லாம் அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு.
இப்பயும் நான் சொல்கிறேன், எடப்பாடி பாஜகவை உறவை மறுத்தது தான் வேலுமணியை வச்சு அவரை செக் வைக்க பார்த்தது. அப்புறம் செங்கோட்டையனுக்கு எதிரான செங்கோட்டையன் வந்து பேச ஆரம்பித்தது எல்லாமே பாஜக ரிலேட்டடுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
இன்றைக்கி அவரே வந்து உங்களுக்கு நான் கூட்டணி திமுக தான் பிரதான எதிரி, மற்றவங்க யாரும் இல்லைன்னு சொல்லும்போதே எனக்கு பிஜேபி எதிரி இல்லைன்னு அவர் சொல்லிட்டாரு.
ம்.
பிஜேபி பாஜக கிஜகலாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
ம்.
பிஜேபி பற்றி பேசுறதையே கம்ப்ளீட்டாக நிறுத்திக்கிட்டாரு.
ஓ, அதனால்தான் இவருடைய இவர்களுடைய கரம் வலுப்படாது.
எக்ஸாக்ட்லி சரியான பாயிண்ட்டை பிடிச்சிங்க.
ம்.
மெயின் இஷ்யூ அது. எடப்பாடிக்கு எதிரான கலக குரல் வந்ததுக்கு காரணம் ஓபிஎஸ் விஷயம் கூட கிடையாது, பிஜேபியோட அலையன்ஸ் வேணான்னு சொல்றாருன்றது தான். அதுவும் பார்த்தீங்கன்னா அமித்ஷாவை ஈஷா மையத்தில் வேலுமணி இன்னும் சிலர் சந்தித்து பேசின பிறகு இந்த ப்ரெஷர் அதிகமாச்சு.
ம். ம்.
அதை புரிஞ்சுக்கிட்டார், இனிமேல் தன்னால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு தான் எடப்பாடி இறங்கி வர ஆரம்பித்திருக்கிறார்.
நம்ம சில நாட்களுக்கு முன்பாக கூட, ஏற்கனவே ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த காணொலியில அமித்ஷா அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகனும் இன்னும் சில முக்கிய நிர்வாகிகளும் சந்தித்ததாகவும் அவர் ஒன்றரை மாசம் டைம் கொடுத்திருக்காரு அப்படி. அதனுடைய தொடர்ச்சியா அதை பார்க்கலாமா?
இருக்கலாம் இருக்கலாம் அந்த சொல்லி வர டைம் ஃப்ரேம்லாம் ஒத்து வருது. எப்படி பார்த்தாலும் எடப்பாடி நிலையில் ஒரு மாற்றம் இருக்குதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். பாஜக உறவை உதறிவிட்டு விஜயுடன் வேறு ஆப்ஷன் அவர் கிடையாது. அலையன்ஸ்னால் அது ஒன்று தான். தேமுதிக வச்சுக்கலாம், எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியாது.
ம்.
வெற்றி கூட்டணினா விஜயோட அதிமுக சேர்றது. அந்த அலையன்ஸ் வந்ததுன்னா அது வெற்றி கூட்டணி, மறந்துடாதீங்க.
ம்.
எடப்பாடி தலைமையிலான அதிமுகவும் விஜயோட தவெகவும் சேர்ந்ததுன்னா தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் உறுதி. அதனால் அதை எப்பாடுபட்டாது வரவிடாமல் பிஜேபி தடுக்கும். திமுக தடுக்கிறது ரெண்டாவது, பிஜேபி தடுக்கும்.
ம்.
புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு?
ம்.
பிஜேபி எப்பாடுபட்டாவது அதை தடுக்கும். இந்த நிலை அவருக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அதனால தான் தன்னுடைய நிலைப்பாட்டில் அவர் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாருன்னு நான் பார்க்குறேன்.
அரசியல் சூழலையும் கள அரசியல் சூழலையும் புரிஞ்சுக்கிட்டாரு. இன்னொன்னு ஆ.
புரிஞ்சுக்கிட்டாரு. கட்சிக்குள்ள தன்னோட ஹோல்டு போதுன்றதை புரிஞ்சுக்கிட்டாருங்க.
ம்.
இன்னும் நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்றேன்னா, பிஜேபி எதிர்ப்பில் எடப்பாடி இதே அளவுக்கான உறுதிப்பாட்டில் இருப்பாரேயானால் இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய கலகம் அவருக்கு எதிராக வெடிக்கும்.
ம்.
ஓபிஎஸ்ஸை தூக்கி எடப்பாடி போட்ட மாதிரி எடப்பாடியை வெளியேற்றக்கூடிய நிலைக்கு மற்ற சீனியர்ஸ் வேலுமணி, தங்கமணி, இன்னும் அந்த அந்த
அதாவது பிஜேபி எதிர்ப்பில் உறுதியாக இருந்தால்.
பிஜேபி எதிர்ப்பில் எடப்பாடி உறுதியாக இருந்தால் அதிமுகவுக்குள் ஓபிஎஸ்க்கு என்ன நடந்தோ அது எடப்பாடி நடக்கும்.
ம். இல்ல பிகினிங்ல அந்த ஒரு ஏதோ ஒரு தைரியத்துல எதா இருந்தாலும் பாத்துக்கலான்ற மாதிரி தானே இறங்குனாரு.
அப்படிதான் இருந்தார். பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் அப்படிதான் இருந்தார். அதுக்கு பிறகும் உறுதியாக இருந்தார். இன்று வந்து சுற்றி வளைக்கப்படுகிறார் தான் தகவல்கள் வருகின்றன. வேற வழி இல்லை அவருக்கு.
ம். முயன்று பார்த்தார், முடியல.
முயன்று பார்த்தார், முடியல. ஏன்னா ப்ரெஷர் வந்து கட்சிக்குள்ளேருந்து வரும்போது அவரால் தாக்கு பிடிக்க முடிஞ்சது.
ம், ம், ம்,
நான் கேள்விப்படுவது ப்ரெஷர் இப்போ ஃபேமிலிக்குள்ளேருந்து வருது.
ம்.
அவருடைய மகன் ஏன் வந்து பார்க்குறாரு?
ம்.
அவருடைய மகன் போய் வந்து அமித்ஷாவை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
ம்.
அவருக்கும் கட்சிக்கும் என்ன சம்பந்தம்?
ம்.
அப்போ என்னைக்கு குடும்ப உறுப்பினர்கள் அரசியலில் தலையிட ஆரம்பிக்கிறார்களோ அவர்களே பலவீனமாக மாறுவார்கள். ஒரு ம
இல்ல இந்த அளவுக்கு அதிமுகவை கட்டுப்பாட்டுல எடுத்துட்டாங்கன்னா, பட் நாளை பின்ன சீட்டு விஷயங்கள்ல அது இன்னும் அதிகம், இன்னும் எக்ஸ்ட்ரீமா போகும் போல.
எல்லாமே கீழே தான் போகும், தாராளமாக போகும். அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்?
ம்.
சிவசேனாவை எப்படி விழுங்கியதோ அதுபோல் அதிமுகவை பாஜக விழுங்க ஆரம்பித்திருக்கிறது.
ம்.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அது விழுங்கும்.
இந்த உண்மை எடப்பாடி பழனிசாமிக்கு புரியுமா?
உங்களையும் என்னையும் விட நன்றாக தெரியும்.
ம்.
அவருக்கு வேறு வழி இல்லை.
கட்சி கரைகிறது என்று தெரிந்தும் வழி இல்லாமல்
கட்சி எக்கட கட்டு போகட்டும். அவர் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வேலுமணி, தங்கமணி, ஓபிஎஸ் எல்லாருக்குமே அந்த நிலைமை தான். பிஜேபியை மீறி இவர்களால் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா இவங்க நாலரை வருஷம் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு நடத்தின ஆட்சியோட நிர்வாகம் லட்சணம் அந்த மாதிரி.
சிலர்லாம் இப்பயே ஒரு நரேட்டிவை செட் பண்ணிடுறாங்க. என்னன்னா, பாஜக அதிமுக கூட்டணி வைத்தால் அந்த விகிதாச்சார அடிப்படையில் லாஸ்ட் எலெக்ஷன்ல வாங்கின அந்த பர்சன்டேஜ் அடிப்படையில அதிமுகவுக்கு நூறு சீட்டுன்னா பாஜக கூட்டணிக்கு எண்பது சீட்டு, இப்படிதான் இருக்கும் தொகுதி பங்கீடு அப்படின்னு பேச ஆரம்பிச்சு.
ம் ம் இப்போங்க இதை நீங்கள் வந்து எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, இது சில பேர் பேசுகிறாங்க, பல பேர் பேசுகிறாங்கன்றதெல்லாம் கூட ஒரு பக்கம் வச்சுங்க. அதிமுகவை பாஜக விழுங்க தொடங்குகிறது. கூட்டணி வைத்தால் விழுங்க தொடங்குகிறதுன்னு அர்த்தம். சிவ பெரிய தலைவர்கள் பால் தாக்கரே போன பிறகு சிவசேனா விழுங்கின மாதிரி, இப்போ நிதிஷ்குமார் விழுங்க ஆரம்பிச்சிருக்க மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் அவங்க விழுங்குவாங்க. அதுக்கு அதிமுகவும் தயாராக தான் இருக்கும். இப்போ அவங்களுக்கு வந்து அசம்பிளி எலெக்ஷனில் இருபது சீட்டு போன தடவை கொடுத்த மாதிரிலாம் இந்த தடவை கொடுக்க முடியாது.
ம்.
அவங்க நிறையா சீட்டு வா இது பண்ணுவாங்க. சொன்ன மாதிரி வந்து இப்போ சரி பாதி சீட்டு கூட்டணி கொடுன்னு கேட்பாங்க.
இல்ல அப்படி போகணும்னா விஜய் கூட போயிடலாமே, அவங்க வெற்றியாவது பெற முடியும்ல.
இல்லைங்க, நீங்கள் என்ன புரிஞ்சுக்காம பேசுறீங்க?
புரியுது நீங்க சொல்றது.
வாய்ப்பு இருந்தால் அவங்க இன்னமும் நான் இந்த வேலுமணி தங்கமணி வகைரா கூட வந்து எடப்பாடியை வந்து நீங்கள் பிஜேபி அலையன்ஸ்க்கு வாங்கன்னு சொல்கிறது கொள்கை அடிப்படையில் கிடையாது. இதை செய்யலைன்னா அவங்களுக்கும் ரெய்டு வரும். நீங்கள் ஒன்றும் இல்லை, நம்ம அறப்போர் இயக்கம் வேலுமணி தங்கமணி மேலே தொடர்ச்சியாக எடப்பாடி பீரியடில் உயர்நீதிமன்றத்தில் போட்ட அந்த மனுக்கள் வழ வழக்குகள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கனாலே எவ்வளோ மாதிரியான சாலிடு கேஸ் அவங்க மேலே இருக்குன்றது தெரியும். அமைதியாக இருக்குது நீங்கள் அமலாக்கத்துறை.
ம்.
தேவைப்படும் போது ஒரு தட்டு தட்டுனா வந்து நிற்கும்.
தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்குத்தான் அவர்கள் இன்று பிஜேபி பக்கம் போகிறார்கள். இருக்கிற வளங்களை காப்பதற்குத்தான் இனிமே அதிமுகவுக்கு அரசியல். அரசியல் அதிகாரத்துக்காக அரசியல் கிடையாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அரசியல் அதிகாரத்திற்காக இனிமேல் அது ஜெயலலிதாவோட போயிடுச்சு. எப்படியாவது எலெக்ஷனில் ஜெயிக்கணும், முதலமைச்சர் ஆகணும், ஆட்சியை கைப்பற்றணும், அதுக்கு பிறகு செய்ய வேண்டியதை செய்யணும், இதெல்லாம் கிடையாது. இப்போ இருக்கிற காசை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் இனிமேல் அரசியல். அந்த லெவலுக்கு வந்தாச்சு. ஆங்கிலத்தில் அதுக்கு பேர் மணி ட்ரிவன். காசை காப்பாற்றி இருக்கிற வளங்களை காப்பதற்கு தான் இனிமேல் அரசியல். அதிமுகவை பொறுத்தவரையில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒரு பலமான கூட்டணியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதிமுக பிஜேபி கூட்டணி மீண்டும் அமைந்தால்? போன எலெக்ஷன்ல ஒரு குறிப்பிட்ட அளவு சீட்டுகளை பெற்றாங்க, ஒரு எழுபது எழுபத்தஞ்சு கிட்ட பெற்றாங்க. இந்த முறை அந்த அளவுக்காவது பெற முடியும்னு நினைக்கிறேன், இல்லை அதை விட கூடுதலாக குறைய எப்படி கணிக்கிறீங்க?
இப்போ இருக்க சூழ்நிலையை பார்த்தா ஒன்று தெளிவாக தெரியுது, தமிழ்நாட்டில் நாலு முனை போட்டி உறுதி. திமுக கூட்டணி திமுக கூட்டணி அப்படியே தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
உங்கள் ஆசை எதுவும் நிறைவேறாது. நீங்கள் எவ்வளோ தான் வந்து எதிர்பார்த்து காத்திருந்தீர்கள் என்றாலும் திமுக கூட்டணியில் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. திமுக, காங்கிரஸ், ரெண்டு இடதுசாரிகள், விசிக, மதிமுக, இந்த கூட்டணி அப்படியே தான் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது சீமான், மூணாவது விஜய், நாலாவது அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக, குட்டி கட்சிகள், இந்த பத்தொன்பது அலையன்ஸ்.
ஏழு.
டஃப் ஃபைட் இருக்கும், கண்டிப்பாக டஃப் ஃபைட் இருக்கும்.
ஆமா,
திமுக கூட்டணிக்கு ஸ்லைட் எட்ஜ் இருக்கும், அல்லது யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத சூழல் வந்து நிற்கும்.
தனிப்பட்ட பாஜக கூட்டணியை பற்றி கேட்கிறீங்க. ஏற்கனவே இருந்த அந்த செல்வாக்கு கூடுதலாக கிடைக்குமா?
அதாவது அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பாஜக மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு அசம்பிளி எலெக்ஷனில் இருக்காது. பாஜக குறைவான தொகுதிகளில் போட்டி போட்டு அதிகமான இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்ததுன்னா அந்த கூட்டணிக்கு வந்து அதிக இடங்கள் கிடைக்கும், திமுக கூட்டணிக்கு மெஜாரிட்டி இல்லாமல் போயிடும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருபது சீட்டு போட்டி போட்டாங்க. இந்த தடவை கண்டிப்பாக முப்பது சீட்டு, ஐம்பது சீட்டு, நூறு சீட்டு கூட அவங்க கேட்பாங்க. அவங்கள ஒரு முப்பது சீட்டுக்குள்ளே எடப்பாடியால் சுருக்க முடிஞ்சதுன்னா மிச்சம் இருக்க இரநூத்தி நாலு, இரநூறு சீட்டுன்னு வச்சுக்கோங்க. இரநூறு சீட்டில் அதிமுக, தேமுதிக, பாமக இந்த கட்சிகள்லாம் நிற்குதுன்னா சிறுபான்மையின வாக்குகள் எல்லாமே உங்களுக்கு வந்து பாஜக தொகுதிகளில் பாஜக பிடிக்காத சிறுபான்மையினர் அல்லது மற்ற வாக்குகள் வந்து இந்த முப்பது தொகுதிகளில் எதிரொலிக்கிற மாதிரி மற்ற இரநூறு தொகுதிகளில் எதிரொலிக்காது. ஏன்னா இந்த அஞ்சு வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குல்ல, அது வந்து கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு பின்னடைவு தான். ஒரு முப்பது சீட்டு தான் பிஜேபி நிற்குதுங்க, மிச்சம் இரநூத்தி நாலு சீட்டு அண்ணா தி அண்ணா திமுக இருக்க மற்ற கட்சிகள் நிற்குதுன்னா வாக்குகள் அந்த முப்பது சீட்டில் கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு போயிடும், கண்ண மூடின்னு சொல்லிடலாம். ஆனால் மற்ற இருக்க இரநூறு இரநூத்தி நாலு தொகுதியில் நிச்சயமாக வந்து அதிமுக திமுகவுக்கு இடையே மிக கடுமையான போட்டி இருக்கும். பிஜேபி கூட இருக்காங்கன்ற காரணத்துக்காக பார்லிமெண்ட் எலெக்ஷன் அண்ணா திமுகவை கடந்த காலங்களில் இருபத்தி பத்தொம்போதில் நிராகரித்த மாதிரிலாம் மக்கள் நிராகரிக்க மாட்டாங்க, ஓட்டு போடுவாங்க.
ம்.
ஸோ அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த கூட்டணிக்கு இருக்குது. இதே பார்லிமெண்ட்டுன்னா அதிமுக பாஜகனா மறுபடியும் சொல்கிறேன் சைபர், ஆனால் அசம்பிளினா இழுபறி இருக்கும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முப்பத்தெட்டு சீட்டு ஜெயிச்ச திமுக கூட்டணி இருபத்தொன்று அசம்பிளியில் அதிமுக கிட்ட எழுபத்தஞ்சு சீட்டை பறி கொடுத்தது. ஏன் ஜனங்க மாற்றி குத்த வேண்டியதானே? ஒரு பார்லிமெண்ட் சீட்டுக்கு கணக்கு ஆறு அசம்பிளினா ஆறு சீட்டு தானே ஜெயிச்சிருக்கணும் இவங்க கூட்டணி, எப்படி எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சாங்க?
ம்.
ஸோ அசம்பிளி எலெக்ஷனில் பிஜேபி ஃபேக்டர் பெரிய அளவில் திமுகவுக்கு சாதகமாக ஒர்க் அவுட் ஆகாது. அதுதான் பிரச்சனை. அதுதான் இதில் இஷ்யூவே. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அதுதான்.
ம்.
இதில் விஜயும் சீமானும் உடையும் போது நாலா பக்கமும் சேதரும் ஓட்டு. அது ரெண்டு பேருக்கும் சேதாரம். திமுக கூட்டணிக்கு சற்று கூடுதலாக
எப்படி பார்த்தாலும் ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கான வெற்றி கூட்டணியா இருக்க வாய்ப்பு இல்லை.
இருக்காது. ஆனால் இழுபறியில் வந்து நிற்கலாம்.
ம்.
விஜயோட அதிமுக சேர்ந்தா மட்டும்தான் ஆட்சி மாற்றம் உறுதி. அப்படி இல்லாமல் பாஜகவோட அவங்க சேர்ந்தாங்கன்னா இழுபறி அல்லது தெளிவாக திமுக வெற்றி கிடைச்சிடும். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் திமுக கூட்டணியின் வெற்றி என்பது உறுதிங்க. இன்னைக்கு இருக்க இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன் அஃப்கோர்ஸ் ஒன் year இருக்குது, பெரிய தவறுகள் எதுவும் நடக்காமல் இருக்குன்னா திமுக கூட்டணியோட வெற்றியை அண்ணா திமுகவால் தடுக்கவே முடியாது. இது எடப்பாடிக்கு தெரியும். அவர் இந்த கூட்டணியை விரும்பலை. ஆனால் நிர்பந்தம் குடும்பத்துக்குள்ளேருந்து வருது, கட்சிக்குள்ளேருந்து வருது.
ம்.
அதனால் வேறு வழி இல்லாமல் அவர் அங்கே போகிறார் பிஜேபியோட. அவர் கண்டிப்பாக பிஜேபியோட தான் போவார். அண்ணா திமுக பிஜேபியோட தான் போகும்னு தான் நான் நம்புகிறேன்.
இதுலயும் நிறைய சிக்கல்கள் இருக்கிறதா சொல்றாங்க. ஓபிஎஸ் இருக்காரு, டிடிவி தினகரன் இருக்காரு. இந்த கூட்டணி இப்படி அமையுதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க?
எலெக்ஷன் நெருங்க நெருங்க ஒழுங்காக வந்துருவாங்கங்க. அதெல்லாம் ஒன்று. இதை விட பெரிய கூட்டு பிரச்சனைகள்லாம் எல்லாரும் அதெல்லாம் சரி, எல்லாமே சரியா ஒரு விதமான அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருவாங்க.
எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்துருவார். அதுக்கும் ஒருங்கிணைப்புக்கும்
டிடிவி வெளியில போயிட்டாருங்க. அவரோட டிடிவியோட அலைன்ஸ் வைப்பாங்க, ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ள சேர்த்துப்பாங்க சேர்த்துப்பாங்க அப்படிதான் எனக்கு தோணுது.
இல்ல, போன சட்டமன்ற எலெக்ஷன்ல கழட்டி விட்ட சேர்த்துப்பாங்க. சசிகலா
ச சசிகலா பற்றி தெரியல, என்னால் உறுதியாக சொல்ல முடியல.
ம்.
அந்த அம்மா என்ன ஆவாங்கன்னு எனக்கு தெரியல.
நம்ம ஒருங்கிணைப்பேன்றாங்க, வரும்.
அப்படின்னு பேசினே இருக்க வேண்டியதான். ஜெயிலேருந்து வந்ததுலேருந்து இதுதான் சொல்லி கிடக்குறாங்க அந்த அம்மா.
ம். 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 ம்.
அதனால் இப்போதைய நிலவரம் அதிமுக, பாஜக, அந்த பழைய தேமுதிக, பாமக கூட்டணி உறுதி என்று தான் எனக்கு படுகிறது.
ம்.
துண்டு துண்டா நிற்கும் போது திமுக கூட்டணியோட வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இதில் இன்னும் மோசமாக போய் பாமகலாம் வெளியில் போய் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ இந்த மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கையெல்லாம் ஏற்றுக்க முடியலன்ட்டு பாமக வெளியில் போகுது அப்படின்னா இன்னும் பிரச்சனை மோசமாகும்.
ம்.
நாலு முனை, அஞ்சு முனை, ஆறு முனைன்னு வரும்போது திமுக கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு தான் அதிகம்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ இந்த கடந்த ரெண்டு வாரமாக பண்ணிகிட்டு இருக்க அட்டூழியம், பிஜேபி செய்கிற அட்டூழியம் வந்து திமுகவோட வெற்றியை உறுதி செய்து கொண்டிருக்கிறது.
ம்.
மும்மொழி கொள்கையில் பண்ணுற அட்டூழியம், தொகுதி மறுவரையில் பண்ணுற அட்டூழியம், இதெல்லாம் இன்னும் நாள் நெருங்க நெருங்க அடுத்த வருஷம் இன்னும் பிஜேபி ஆக்ரோஷமாக ஆணவமாக நடந்து கொள்ளுகிறது என்றால் தமிழ்நாட்டில் வந்து திமுகவோட வெற்றியை வந்து அது உறுதி மேலும் மேலும் உறுதிப்படுத்தும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை, தொகுதி மறுவரையில் பிஜேபியை தவிர தமிழ்நாட்டில் அத்தனை கட்சியும் ஒன்றா நிற்கிறாங்க.
ம்.
அவங்க என்டிஏல நிற்கிற தேமுதிக, இவங்களை பாமக உட்பட எல்லாருமே எதிராக நிற்கிறாங்க. இன்றைக்கி பிஜேபி தனித்து விடப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில். நீ அந்த பிஜேபியோட போய் கூட்டணி சேர்ற, கூட்டணி சேரும்போது இந்த ஒரு வருஷத்தில் இந்த கவர்மெண்ட் மேலே ஒரு வெறுப்பு வளரும் போது உனக்கு அங்கே ஆதரவாக தான் போகும். அதனால் இந்த ரிஸ்க் இருக்குது ஏடிஎம்கேக்கு. திமுகவுக்கு சாதகமான சூழ்நிலை தான் நிலவுது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா. அதுலேயும் மத்திய சர்க்காரோட, மோடி கவர்மெண்ட்டோட மூர்க்கமான, சிறிதளவும் மனிதாபிமானம் இல்லாத சர்வாதிகார அந்த போக்கு, மொழியை திணிக்கிறது, டீலிமிட்டேஷனை பற்றி கவலை இல்லாமல் ஆணவமாக பேசுறது, இதெல்லாம் திமுகவுக்கு சாதகமாக தான் போய் கொண்டிருக்கிறது.
ம்.
திமுக அரசு நடக்கக்கூடிய தவறுகள் வந்து கீழே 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 போய் கொண்டிருக்கிறது தான் நான் பார்க்குறேன்.
மீண்டும் அப்போ ஓபிஎஸ் கட்சிக்குள்ள இணைய வாய்ப்பு இருக்கு.
எல்லாரும் உள்ள இழுக்கப்படுவார்கள் தான் எனக்கு தோணுது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் இருக்குது.
இல்ல இன்னொன்னு, ஓபிஎஸ்க்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை, டிடிவி தினகரனுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை, செங்கோட்டையன் வேலுமணி அவர்களுக்கு கூட கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை பிஜேபி சசிகலா அவர்களுக்கு கொடுக்கல.
இல்லைங்க, அந்த அம்மாவுக்கு ஒன்றும் இப்போ வந்து பெரிய அளவில் செல்வாக்கு கிடையாதுங்க. அது நிரூபிக்கப்பட்டு
இல்ல ஒரு காலத்துல இவங்களையெல்லாம் தாண்டி கூட ஒரு ஃபோர்ஸா இருந்தாங்கல்ல.
அன்னைக்கு இருந்ததுங்க, இன்னைக்கு பேசுங்க.
ம்.
அரசியலில் இன்னைக்கு என்னன்றது தான் முக்கியம்.
ம்.
என்ன அது எங்க அசம்பிளியில் அந்த அம்மா ஜெயிலேருந்து வெளியில் வந்து தேர்தலில் வந்து நான் ஒதுங்கி நிற்கிறேன்னு சொன்ன அன்னைக்கே முடிஞ்சு போச்சு.
வீழ்த்தப்பட்டாரா? வீழ்ந்து போய் ஆட்டோமேட்டிக்கா விழுந்துட்டாங்க.
அவங்க வந்து இருபத்தேழு ஜனவரி வரைக்கும் தேர்தலில் போட்டி போட முடியாது. ஆறு வருஷம் அவங்களுக்கு டிஸ்குவாலிஃபிகேஷன் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அவங்க பிரச்சாரம் பண்ணியிருந்திருக்கலாம். நான் ஒதுங்கி நிற்கிறேன்னு என்னைக்கு சொன்னாங்களோ அந்த அம்மா அன்னைக்கே முடிஞ்சு போச்சு, கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போச்சு.
ம். முடிவை அவரே தான் கட்டி கொண்டார்.
அவரே தேடிக்கொண்டார், அவர் முடிவை அவரே தேடிக்கொண்டார் தான் எனக்கு தோணும். இனிமேவெல்லாம் அந்த அம்மாவுக்கு அரசியல் எதிர்காலம் இருப்பதை எனக்கு தெரியல.
ம், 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 ம்.
அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இல்ல இன்னொரு டவுட் வர்றது, எடப்பாடி பழனிசாமி அவர்களை தைரியமாக எதிர்த்து நின்று பேச வேண்டியது அவர், அவருக்கு ரொம்ப கூடுதல் உரிமையை கூட இருக்கு. ஆனா எந்த இடத்துலயும் எடப்பாடி பழனிசாமி பேரை கூட சொல்ல மாட்டாங்க.
இல்லைங்க, இன்னைக்கு நிலைமை என்னங்க, உங்களுக்கு எடப்பாடி கையில் தான் கட்சி இருக்குது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஆயிரம் பேச்சு பேசுங்க.
இல்ல சார், சரியோ தப்போ ஓபிஎஸ் திட்டுறாருல்ல, ஏதோ சம்திங் விமர்சிக்கிறாருல்ல, பெயரை சொல்லி அவர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார். அவங்க டைரக்டா நிறைய வாதங்களை முன் வைக்கலாம் அரசியல் ரீதியா கூட.
அது இல்லைங்க, நீங்கள் அவங்கள பற்றி பேசுகிறதே எனக்கு அதிகமாக இருக்குது இன்றைக்கி.
ஓ,
அவங்களுக்கு எந்த செல்வாக்குமே இல்லைன்றது என்னுடைய கருத்து. நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் அவங்களோட பழ அப்படி தான் நான் பார்க்குறேன்.
அவங்களுடைய ஃபோர்ஸே ஜீரோன்றீங்க.
முடிஞ்சு போச்சு. அவங்களுடைய அரசியல் எதிர்காலம் என்பது சிறையிலேருந்து வெளியில் வந்து அசம்பிளி எலெக்ஷன் அப்போ அவங்க ஒதுங்கி நிற்கிறேன்னு சொன்ன அன்னைக்கே அவருடைய அரசியல் எதிர்காலம் முடிந்து விட்டது. அதனால் அவரை பற்றி பேசுவதே வந்து தேவையற்றது என்றது என்னுடைய கருத்து. எடப்பா ஓபிஎஸ் அண்ட் டிடிவியை பற்றி கூட நீங்கள் பேசலாம். சசிகலா அவர்களை பற்றி பேசுவது முற்றிலும் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஜீரோ எஃபெக்ட்.
எனக்கு தெரிஞ்சு அவர்களுக்கு எந்த விதமான செல்வாக்கும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம், ம்.
அது இருபத்தொன்னில் அவர் செய்த தவறால் அவருக்கு நிகழ்ந்தது.
ம், ம். இந்த முறை அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைப்பதால் பாஜகவுக்கு என்ன நன்மை கிடைத்துவிடும்?
அவங்களுக்கு லாபம் தாங்க. ஒரு பர்சன்ட் கூட ஓட்டு வருது. தப்பி தவறி இந்த நாலு எம்எல்ஏ ஜெயிக்கலாம்,
அதே நாலு எம்எல்ஏ ஜெயிச்சார்
அவ்வளோதான். நாலு எம்எல்ஏ தான், வேற என்ன அதுக்கு மேலே நாற்பது எம்எல்ஏவா ஜெயிப்பான்.
இல்ல, அவங்களுடைய இது இந்த தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கணும்.
அது திமுக அரசு செய்யக்கூடிய தவறுகள். இன்னும் ஒரு முறை ஆட்சிக்கு திமுக வந்து உட்கார்ந்ததுன்னா முப்பத்தொன்னில் வேணால் அதெல்லாம் நடக்கலாம்.
ம்.
இப்போ அதெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாது.
ம். கூட்டணி அமைந்தால் மெயின் இமேஜா ஏடிஎம்கே தானே இருக்கும்.
கண்டிப்பாக பெரிய அளவில் பிஜேபி பங்கு கேட்டதுன்னா அது வாய்ப்பை சிதைக்கும்.
ம்.
நான் தான் சொன்னேன், அவங்களுக்கு நிறைய சீட்டு பிஜேபி கொடுக்க கொடுக்க திமுகவோட எண்ணிக்கை ஏறுதுன்னு அர்த்தம்.
ம்.
நிறைய சீட்டு கொடுக்க கொடுக்க ஏறுது. இப்போ நான் சொன்னல, இப்போ முப்பது சீட்டு கொடுக்குறாங்கன்னா முப்பது சீட்டு தோக்கும் பிஜேபி. மிச்சம் இருக்க இரநூத்தி நாலு சீட்டில் அதிமுக வெற்றி வந்து கணிசமான அளவுக்கு இருக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் பிஜேபிக்கு ஐம்பது சீட்டு அறுபது சீட்லாம் கொடுத்தீங்கன்னா தோல்வி உறுதி. அது அலைன்ஸே வாஷ் அவுட்.
ம். ம்.
எவ்வளவு குறைவான எண்ணிக்கையில் பிஜேபிக்கு இடங்களை ஒதுக்குகிறீர்களோ அந்த அளவுக்கு கூட்டணிக்கு நல்லது.
ம்.
கூடுதலாக கொடுக்க கொடுக்க தானே சூனியத்தை தூக்கி சொ சொந்த செலவில் அதிமுக சூனியத்தை வைத்துக் கொள்கிறது என்ற அர்த்தம்.
ம். திமுக இப்போ வெற்றி பெறுது அப்படின்னா அது திமுகவினுடைய பலம், எதிர்கட்சிகளுடைய சிதறல். இது.
அப்படிதான் திமுகவின் வெற்றி என்பது எதிர்கட்சிகளின் ஒற்றுமையின்மை பிஜேபி ஃபேக்டர்.
ஆனா திமுகவை வீழ்த்த முடியும்.
தாராளமாக முடியும். வீழ்த்த வீழ்த்த முடியாத கட்சின்னு எதுவுமே கிடையாதுங்க. அதுவும் அஞ்சு வருஷம் ஆட்சி செஞ்சுட்டு மக்கள்கிட்ட போகும்போது போராடி தான் அவர்கள் வெல்ல வேண்டியிருக்கும். நான் இந்த நாலு முனை கூட்டணிலாம் வருது வந்ததுன்னா திமுக வெற்றி உறுதின்னு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் அது சுலபமான வெற்றியாக இருக்காது. ஒவ்வொரு சீட்டுக்கும் திமுக மிக கடுமையாக போராட வேண்டியிருக்கும். மிகப்பெரிய அளவில் அவங்களும் மாற்றங்களை செய்ய வேண்டியிருக்கும். புதிய முகங்களை புகுத்த வேண்டியிருக்கும். மிகப்பெரிய அளவில் இளைஞர் முகங்களை இளைஞர்களை கொண்டு வந்து நிறுத்தணும். ஐம்பது வருஷமா அறுபது வருஷமா குறுநில மன்னர்களாக இருக்க மாவட்ட தலைவர் மாவட்ட செயலாளர்களை எல்லாம் ஓரங்கட்ட வேண்டியிருக்கும். அப்படி இல்லைன்னா கர்ணம் தப்புனா மரணம், ஏடிஎம்கே அடிச்சிடும். திமுகவோட வெற்றி நாலு முனை போட்டியில் உறுதி என்று நான் சொல்வதால் அது கேக்குவாக்குன்னு நினைக்காதீங்க. மிக கடுமையாக அவர்கள் போராட வேண்டியிருக்கும். புரியுதுங்களா? அப்படித்தான் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி சார்.